அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வின் மகத்தான கருணையின் காரணத்தினால் 20 நோன்புகளை நிறைவு செய்திருக்கின்றோம். 21வது தராவீகளை அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். அல்லாஹ் மீதமிருக்கும் காலங்களையும் ஈமான் சலாமத்தோடு ஆரோக்கியத்தோடு நிறைவாக அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து அவனுடைய முழுமையான ரஹ்மத்திற்கு தகுதியான மக்களாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் வாழச் செய்தல்வானாக. நம்முடைய எல்லா ஹலாலான ஹாஜாத்துகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி வாழ்நாள் முழுக்க நிம்மதியான வாழ்க்கையை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. உலகத்தில் எல்லா தண்ணியுமே இருக்குது. தண்ணீர் பல வகை இருக்குது. அந்த தண்ணீர்லேயே மிக அற்புதமான தண்ணி எது அப்படின்னு பார்த்தோம்னா ஜம்ஜம் தண்ணீர் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தை கழுகுற அளவுக்கு அற்புதமான ஒரு அற்புதம் வாய்ந்த ஒரு தண்ணீர்னா ஜம்ஜம் தண்ணீர். அந்த ஜம்ஜம் தண்ணீருக்கு எல்லாம் எவ்வளோ பெரிய பாக்கியத்தை வச்சிருக்கிறான் அப்படின்னு பார்த்தோம்னா, உலகத்திலேயே சிறந்த தண்ணீர் அப்படின்னு ஒரு பேர் அதுக்கு, முதல் பேர். ரெண்டாவது அதுக்கு பரக்கத் பொருந்திய தண்ணீர் இரண்டாவது பேர். மூணாவது, ஒரு மனிதர் எந்த நீயத்தோடு அதை தண்ணீரை குடிக்கின்றாரோ அந்த நீயத்தை அல்லாஹ் கபூல் செய்கின்றான். அதுக்கு அடுத்து பசியோடு அந்த தண்ணீரை குடித்தால் அவருடைய பசி தீருகின்றது. உலகத்தை எல்லா தண்ணியும் குடித்தோம்னா தாகம் தான் தீரும். ஆனால் சம்சம் தண்ணியை குடித்தோம்னா நம்முடைய பசி அடங்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அதே போன்று ஒரு நோயாளி அந்த தண்ணீரை குடித்தால் அல்லாஹ் ஷிஃபாவை வைத்திருக்கின்றான். ஒரு மனிதர் தண்ணீர் தாகத்தோடு அந்த தண்ணீரை குடித்தால் அவருடைய தாகம் தீருகின்றது. உலகத்தில் 6 பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு தண்ணீர்னா ஜம்ஜம் தண்ணீர் தான். அந்த ஜம்ஜம் தண்ணீர் அல்லாஹ் மக்கால மட்டும் இல்லை, உலகத்தில் எல்லா இடத்துலையும் கிடைக்கிற அளவுக்கு சந்தர்ப்பத்தை இப்போ உள்ள காலத்தில் அல்லாஹ் அமைச்சு தந்துட்டான். ஜம்ஜம் தண்ணீரை எந்த நீயத்தோடு குடிக்கிறோமோ அந்த நீயத்து கபூல் ஆகுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்தில் ஒரு சஹாபி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு வாளி நிறைய தண்ணி கொண்டு வர்றாங்க. தண்ணி கொண்டு வந்து குடுக்குறாங்க. யார் ரசூலுல்லாஹ் இந்தாங்க தண்ணின்றாங்க. அது ஜம்ஜம் தண்ணீர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வாளி நிறைய வாங்கிய தண்ணீரை நின்றுக்கிட்டு கிபிலா பார்த்து குடிச்சிடுறாங்க. இப்போ ஜம்ஜம் தண்ணி மட்டும்தான் நின்று குடிப்பதற்கான தகுதியுள்ள ஒரு தண்ணீராக அல்லாஹ் வைத்திருக்கின்றான். மற்ற எல்லா தண்ணியும் குடிக்கும்போது உட்கார்ந்து தான் குடிக்கணும். ஆனால் ஜம்ஜம் தண்ணியை குடிக்கும்போது நின்று குடிப்பதற்கான காரணம் ஹாஜரா அம்மையார் அவர்கள் அன்ற காலத்திலே செய்த அந்த செயலை நிறைவு கூறக்கூடிய ஒன்றாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். திருமிதின்னு சொல்லி ஹதீஸினுடைய கிதாபில் ஒரு கிதாப் இருக்குது. அந்த திர்மிதி இமாம் அவங்க சொல்கிறாங்க, அவங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது அத்தாவோட கஅபாவுக்கு போகிறாங்க, ஹஜ்ஜிக்கு போகிறாங்க.
ஹஜ்ஜிக்கு போன அந்த காலகட்டத்தில் சின்ன புள்ள தானே, கடுமையான இந்த குளிரின் காரணத்தினால் சிறுநீர் அவசரமாக போக வேண்டிய ஒரு சூழ்நிலை, யூரின் போக வேண்டிய அவசரமான சூழ்நிலை. இப்போ ஹஜ்ஜில் உள்ள மாட்டிக்கிட்டாங்க. இவங்க தாண்டி வரணும்னா எல்லாரையும் தாண்டி தாண்டி எல்லாருடைய பெடரிக்கு மேலே காலை போட்டு இவங்க கடைசியில் தள்ளி வரணும். இவங்க சின்ன பிள்ளையா இருந்தாலும் யோசிக்கிறாங்க, எல்லாத்தையும் தாண்டி தாண்டி போகணுமே, அது மிகப்பெரிய பாவம் தானே அப்படின்னு யோசிச்சுட்டே உட்கார்ந்துருக்கிறாங்க. இவங்களால யூரினை அடக்க முடியல, சிறுநீரை அடக்க முடியல, ரொம்ப அளவுக்கு அதிகமான நெருக்கத்தில் இருக்குது. இப்போ நேரத்தில் என்ன செய்யறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அவங்களுக்கு யதார்த்தமாக ஒரு சிந்தனை வருது. ஜம்ஜம் தண்ணீரை எந்த நோக்கத்துக்காக குடிக்கிறோமோ அந்த நோக்கத்தை எல்லாம் கபூல் ஆக்குறான் அப்படின்னு ஹதீஸில் வந்திருக்குல்ல, நம்ம ஏன் அந்த ஜம்ஜம் தண்ணீரை குடிக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு பக்கத்தில் இருந்த ஜம்ஜம் தண்ணியை எடுத்து முடக்கு முடக்கு நிறைய குடிச்சிடுறாங்க. ஜம்ஜம் தண்ணியை குடிக்கும்போது, எல்லா தண்ணியும் குடிக்கும்போது உடம்புல நம்முடைய வயிற்றுல 4ல் 3ல் ஒரு பகுதி அவ்வளோதான் இருக்கணும். தண்ணியினுடைய அளவு அவ்வளோதான் இருக்கணும். ஒரு பகுதி காலியாக விட்டுறணும். ஆனால் ஜம்ஜம் தண்ணி மட்டும் வயிறு நிரம்ப போதும் போதும் சொல்லக்கூடிய அளவுக்கு குடிக்கணும். அதை கம்மியாக குடிக்கவே கூடாது. அப்போ திர்மிதி இமாம் அவங்க என்ன செய்றாங்கன்னா, தண்ணியை சிறுநீர் ரொம்ப அவசரமாக இருக்குது, இப்போ விட்டோம்னா அந்த இடத்துல போயிரும் போல தெரியுது, அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தாலும் ஜம்ஜம் தண்ணியை முடக்கு முடக்கு நிறைய குடிக்கிறாங்க. தன்னால் முடிஞ்ச அளவுக்கு குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு அவங்க சொல்றாங்க, மறுநாள் அதிகாலை வரை நான் சிறுநீரே கழிக்கவில்லை. எவ்வளவு அவசரமா இருந்த அந்த சூழ்நிலை மாறி ஜம்ஜம் தண்ணியை குடிச்சதனுடைய பரக்கத்தில் அல்லாஹ் மிகப்பெரிய பாக்கியத்தை தந்த அந்த செய்தியை பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தருவார்கள், ஜம்ஜம் தண்ணீரை குடிக்கும் நேரத்திலே அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ, யா அல்லாஹ் உன்னிடத்திலே பிரயோஜனம் தரக்கூடிய கல்வியை கேட்கின்றேன். ரிசுக்கம் வாசியா, விசாலமான ரிசுக்கை கேட்கின்றேன். வ ஷிஃபாஅம் மின் குல்லிதா, எல்லா நோயிலிருந்தும் நிவாரணத்தை கேட்கின்றேன் அப்படின்னு சொல்லி அந்த தண்ணியை குடிக்கணும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கெல்லாம் சொல்லி தந்திருக்கின்றார்கள். அந்த ஜம்ஜம் தண்ணீரை நேரடியாக சென்று குடிக்கும் அளவுக்குள்ள கஅபாவிற்கு சென்று உம்ரா ஹஜ்ஜி செய்யக்கூடிய, ஜியாரத் செய்யக்கூடிய நல்ல நசீபை பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை சேர்த்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.